Thangalaan Pa Ranjith இயக்கத்தில் நடிகர் விக்ரம் நடிப்பில் வெளியாக இருக்க படம் தான் இந்த தங்கலான். இந்த படத்தில் Malavika Mohanan, பார்வதி, டேனியல், பசுபதினு பலர் நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை என்னன்னா, தன்னோட சொந்த நிலத்திலே அடிமைகளாக வேலை பார்க்குற மக்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகளுக்கு கூட கஷ்டப்படுறாங்க. அந்த நேரத்தில் வெள்ளைக்கார துரை ஒருத்தர் தங்கத்தை தேடிட்டு இருக்க இந்த ஊர் மக்களை உதவிக்கு கூப்பிட்றாரு. ஊர் மக்களும் தங்களோட வாழ்க்கை தரம் மாறும் அப்படின்னு நினச்சி அந்த துரை கூட போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஆச்சுன்றது தான் அந்த படத்தோட கதைங்க. Chiyaan Vikram நார்மலாக ஏதாச்சும் ஒரு கேரக்டர் கொடுத்தாலே ஆக்டிங்கில் பின்னிடுவார். இந்த படத்தில் நடிப்புக்கு மேலும் மெருகேற்றி தங்கலானா மின்னுறாருன்னே சொல்லலாம். அப்புறம் ஃபீமேல் லீட் பார்வதி அண்ட் மாளவிகா ரெண்டு பேருமே லாங்குவேஜ் முழுசாக தெரியலனாலும் கதையோட கருவை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாடி லாங்குவேஜ் அண்ட் ஆக்டிங்கில் நெக்ஸ்ட் லெவலில் பண்ணியிருக்காங்க. டேனியல் அண்ட் பசுபதி ரெண்டு பேருமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக சினிமாட்டோகிராஃபி. நீங்கள் படம் பார்த்தா தெரியும், ஒரு முழு படமே வெட்ட வெளிச்சமான பொட்டல் காட்டில் தான் நடக்கும். அந்த இடத்துல ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுற விதமாக சினிமாட்டோகிராஃபி சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. மியூசிக் ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. கதைக்கு ஒரு ஹீரோ விக்ரம்னு சொன்னால் ஜிவியும் மியூசிக்கில் இன்னொரு ஹீரோ மாதிரி பிஜிஎம் அண்ட் சாங்கில் மிரட்டியிருக்காரு. அப்புறம் படத்தோட டைரக்டர் Pa Ranjith அரசியல் கலந்த தன்னோட கதைக்களத்தை கமர்ஷியல் எலிமெண்ட்டோட சேர்த்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னே சொல்லலாம். அதுக்கு இந்த படமும் ஒரு சிறந்த உதாரணம். சரி, இந்த படத்தில் நெகட்டிவ்னு பார்த்தா நிறைய இடத்துல டைலாக் சரியாக கேட்கலன்னு சொல்கிறாங்க. அதோட படத்தோட விஎஃப்எக்ஸ் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய குறையாக தெரியலனாலும் இன்னும் கொஞ்சம் விஎஃப்எக்ஸ் பெட்டராக இருந்திருக்கலாம். மொத்தத்தில் படம் ஒரு நல்ல கதைக்களத்தோட ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் போய் பார்க்க வேண்டிய ஒரு கொண்டாட வேண்டிய தமிழ் படம் தாங்க. எல்லாரும் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். Thank you.